நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 3 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன video தாங்க, முழு தாழ்மை தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நீங்கள் வந்து கால்நடை வளர்த்துவராக இருந்தாலும் சரிங்க, விவசாயியாக இருந்தாலும் தவறாமல் சேனலை பயன்படுத்திக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து மாடு வாங்கணுன்னாலோ இல்லை உங்களோட கால்நடையில் ஏதாவது விற்பனை பண்ணணுன்னாலோ நம்ம சேனல் மூலியமாக எளிமையாக பண்ணி கொடுக்கலாங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு செவலை சட்டை மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து 13 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் நிச்சயமாக இந்த 13 லிட்டர் கறவையை தாண்டி கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டிருக்குதுங்க. அழகிய கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. குணத்துலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. கிராமத்தில் மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 49,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து தான் கன்று போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடு தாங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. 13 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 49,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து இன்னும் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. தலையீத்தில் 15 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு 8 8 ஒரு 16 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு பெருவெட்டு மாடுங்க. ஒரு HFல நல்ல கிராஸ் பீடான மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இதுவுமே வந்து நல்ல சுழி தெளிவான மாடுங்க. மடிகால் சுத்தமுள்ள மாடுங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 58,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்த மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா கன்று மாடுங்க. மாடு வந்து நான்காம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு 40 நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இளங்கறவையில் 16-17 லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 12 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இதில் ஒரு சின்ன ஃபால்ட் ஒன்று இருக்குதுங்க. அதையுமே வந்து வெளிப்படையாக மாட்டுக்கா தரப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காம்பில் வந்து பால் வராதுங்க. மற்றபடி 3 காம்பில் வந்து பால் வந்து வருங்க. 12 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு 40 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இந்த கன்று வந்து நான்காம் ஈத்து கன்றுங்க.
ஒரு காம்பில் மட்டும் பால் வராதுங்க. மற்றபடி தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 39,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூன்று மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நெடுங்குளங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைனா கூட, இல்லை உங்களுக்கு video வந்து இன்னும் கிளியராக வேணும்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுமான தகவல் கொடுப்பாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சேஃபாக எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் விட்டுறீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான் வந்து நம்ம அடுத்தடுத்து video போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.